வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 4 வருஷம் ரீசார்ஜ் பண்ணாமல் படம் பார்க்கறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்கள் முதல் தடவை வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நாம் போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிற பிறகு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். FTA பாக்ஸ்னால் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு முன்னாடியே ஏற்கனவே தெரியும். ஏன்னா இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். FTA பாக்ஸுக்கும் அந்த ஃப்ரீ டிஷ்ஷுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஃப்ரீ டிஷ்னா உங்களால் வந்து ஒரு 4 அடியோ 6 அடியோ வச்சாதான் சில சேனல்கள்லாம் உங்களால் வந்து கவர் பண்ணி பார்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த பாலிமரு, அதுக்கப்புறம் இந்த செய்திகள் சேனலாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்கணுன்னா கொஞ்சம் பெரிய அகலமான தட்டு வச்சு பார்த்தா தான் பார்க்க முடியும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து FTA box வந்து சிங்கு சூப்பர் FTA பாக்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் சின்ன தட்டு, அதாவது சாதாரணமாக டிஷ்ஷு படம் வச்சு படம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த தட்டே போதுமானதாக அதுக்கு. அதை வச்சே இதில் வந்து FTA பேக்கில் வர எல்லா சேனல்ஸுமே பார்த்துடலாம். இதில் என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னா, நீங்கள் வேணுங்கிற சேனலு காசு போட்டு பார்த்துக்கலாம். அதில் ஒரு சிறப்பு அம்சம் வந்து இந்த ஜிங் FTA box வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம 2 வருஷம்னு சொல்லிட்டு தான் அந்த ஆஃபர் வந்து போட்டிருந்தோம். ஆனால் இது வந்து 4 வருஷமாக புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பாக்ஸு எல்லாமே ஒரே தான், ஆனால் பேக்கேஜ் மட்டும்தான் மாறும் நண்பர்களே. D2H அப்புறம் டிஷ் டிவி இது ரெண்டுமே சேர்ந்து வெளியிடுற பாக்ஸ் தான் இந்த ஜிங் பாக்ஸு. 4 வருஷம் எனக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணக்கூடாது, நான் வந்து படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாக்ஸை தாராளமாக வாங்கி வச்சு பார்க்கலாம். ஏன்னா மற்ற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ரீசார்ஜே வந்து போனால் 200 ரூபாய்க்கு மேலே கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் ஒரு இனிஷியல் அமௌண்ட் கொடுத்து நீங்கள் இந்த பாக்ஸ் வாங்கிட்டீங்கன்னா 4 வருஷம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களால் வந்து படம் பார்க்க முடியும். இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம கிட்ட மட்டும்தான் ஆஃபரில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த பாக்ஸில் அப்படி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாக்ஸாக வந்து ஜிங்க் பாக்ஸு. இதை வந்து சிங்க் சூப்பர் பாக்ஸ்னு சொல்லிட்டு புதுசாக கொடுக்குறாங்க. அது ஏன்னா 4 வருஷம் ஸ்கீமில் வரதால சிங்க் சூப்பர் பாக்ஸ் சொல்கிறாங்க. அந்த 2 வருஷம் போட்டது இது எல்லாமே ஒரே பாக்ஸ் தான். பிளான் தான் உங்களுக்கு மாறும். எதுக்கு நான் உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். D2Hோட stickers, user manual, 3 pin cable. இதில் வந்து HDMI வராது, 3 பின் கேபிள் தான். வர சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நார்மலாக தான் தெரியும், HD தரத்தில் வராது. ரிமோட், ஒரிஜினல் ரிமோட்டு D2H கம்பெனியோடையது. ரிமோட் கூட வர பேட்டரி.
அப்புறம் adapter, power adapter, original adapter. கடைசியாக பார்க்குறது செட்டாப் பாக்ஸ். இந்த செட்டாப் பாக்ஸ் தான் வந்து உங்களுக்கு வரும். எல்லாமே இது ஏற்கனவே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த 2 வருஷம் இதில் வந்து போட்டிருப்போம். பாக்ஸு அந்த கூட ஒரு அசசரிஸ் எல்லாமே ஒன்று ஒரே தான். ஆனால் உங்களுக்கு பிளான் மட்டும்தான் மாறும். அதாவது 2 வருஷங்கிறது 4 வருஷமாக மாறும். இதில் சில பேர் குறிப்பிட்டு கேட்குற விஷயம் என்னென்னா, இதில் நார்மலாக பார்க்குற சன் டிவி கே டிவி வருமான்னு கேட்குறாங்க. ஆமாம், கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் 4 வருஷத்துக்கு கொடுத்து வாங்குறீங்கன்னா கூட அந்த சன் டிவியும் கே டிவியும் அல்லது ஜி தமிழும் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் இன்னும் ஒரு 4 வருஷம் சேர்த்து அமௌண்ட் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதுதான் வித்தியாசமே தவிர மற்ற வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா நீங்கள் எஃப்டிஏ பாக்ஸு அதுக்காக தான் அந்த பாக்ஸ் வந்து ஒர்த்து. ஏன்னா அதுக்காக தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சேனல் வேணால் ஆட் பண்ணி நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் அதுக்கு நீங்கள் 6 மாதம் புது ஸ்கீமில் வர பாக்ஸே வந்து வாங்கிக்கலாம். இதில் அந்த மாரி ஆட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் தாராளமாக இதில் சன் டிவி அப்புறம் ஜி தமிழ் இது ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சன் டிவி வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வேணும்னா நீங்கள் வந்து பேக்கேஜ் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் 4 வருஷத்துக்கு வாங்குறீங்க, எனக்கு ஒரு 6 மாதம் மட்டும் சன் டிவி ஓடனா போதும் அப்படின்னா நீங்கள் 6 மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு 4 வருஷமும் வேணும்னா நீங்கள் 4 வருஷமும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் பண்ண முடியாது, 6 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரி கணக்கில் தான் உங்களால் மற்ற சேனல்ஸ் வந்து ஆட் பண்ண முடியும். உங்களுக்கு நாங்கள் இதை 4 வருஷம் பேக்கில் வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அப்புறம் ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, நீங்கள் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா ஜிபே பண்ணுவோம். இது வந்து கொரியர் அவைலபிள் மட்டும்தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் இந்த பாக்ஸ் வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம கிட்ட மட்டும்தான் இது ஆஃபரில் இருக்குது. இது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வந்து சொல்லுங்கள் நண்பர்களே, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.